உண்மையிலே பாராட்டுகிறேன். தமிழ் பெயர்களை உச்சரிக்கிற போது பெருமையாக இருக்கிறது. மிக பெருமையான வடக்கு கிழக்கிலே கூடுதலான கடற்பரப்பை கொண்ட ஒரு தொழிற்சார் மையமாக எங்களுடைய கடற்தொழில். ஆனால் அந்த மக்களை பொறுத்த மட்டிலே அந்த கடற்தொழில் சம்பந்தமான தொழிலை இந்த கடலுக்குள் சென்று மிக கஷ்டப்பட்டு பல கிலோமீட்டர்கள் அவர்கள் அந்த தூரத்திற்கு சென்று மீனை பிடிக்கின்ற போது அவர்கள் அந்த வெயில், மழை, இந்த இயற்கை அனர்த்தங்களை தாங்கிக் கொண்டு கரையிலே வருகின்ற போது அந்த மீனவர்களுடைய உற்பத்தி மீன்கள் எல்லாம் ஒரு தனியார் தன்னுடைய அந்த அந்த மீனவர்களை முதல் கொடுத்து அவர்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று, அவர்களோடு அவர்களுக்குத்தான் இந்த மீனை கொடுக்க வேண்டும் என்று மிக ஒரு தனியார் நிறுவனங்களாக செயல்படுகின்ற போது எங்களுடைய மீனவர்களுடைய உயர்வு என்பது மிக குறைவாக இருக்கிறது. அவை அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். கடலிலே சென்று வலைகளை பல லட்ச ரூபாய் வலைகளை அங்கே போடுகின்ற போது இந்திய ட்ரோலர்களின் அடாவடித்தனங்கள், அவருடைய வலையை இழுத்துச் செல்லுகின்ற, கடல் தன்னுடைய வேகத்திலே அந்த வலைகளை இட்டுச் செல்லுகின்ற, இன்னும் கூடுதலாக தங்களுடைய அந்த வலை, தங்களுடைய பட்டி, தங்களுடைய அந்த முதலீடுகளை அழித்து செல்லுகின்ற போது எப்படி ஒரு நிவாரணத்தை நீங்கள் கொடுக்க முடியும் என்று நான் கேட்கிறேன். ஆகவே மீனவர் சமூகம் மிக மோசமான ஒரு நிலையில் தான் இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே வடக்கிலே எங்களுடைய மீனவர்கள் ஆறு மாசம் சென்றால் ஆறு மாசம் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன நிவாரணம் இருக்கிறது என்று கேட்கிறேன். கடந்த எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார், அவர் அந்த அந்த எங்களுடைய மக்களோடு கூட இருந்து செயல்படுகிற ஒரு அமைச்சர். ஆனால் எங்களுடைய கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு, இந்த மீனவ சமூகத்தினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நாங்கள் இந்த திட்டத்தை வைத்திருக்கிறோம். விவசாயிகள் என்றால் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கப்படுகிறது, விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. நெல்லு உற்பத்தி பொருள்களுக்கு அது அவர்கள் காலம் தாழ்த்தினாலும் அந்த நெல் நெல்லின் விலையை இந்த அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய மீனவ சமூகத்துக்கு எந்த விலை நிர்ணயம் இருக்கிறது? அரசாங்கம் அதை உற்பத்தி செய்ய வேண்டும். உற்பத்தி செய்வதென்பதை வாங்க வேண்டும் மீன்களை. அந்த மீனவர் தன்னுடைய குழந்தையை தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தான் இந்த வெயிலிலே காய்ந்தாலும் பரவாயில்லை, மழையிலே காய்ந்தாலும் பரவாயில்லை, செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகின்ற அந்த தியாகத்தோடு தொழில் செய்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய குழந்தைகளை கல்வியால் உயர்த்த வேண்டும். அவர்களுடைய ஆர்வத்தை நீங்கள் இனங்கண்டு எங்களுடைய மீனவ சமூகத்தினுடைய கல்வி கூடங்களை மேம்படுத்த வேண்டும். கல்வி அமைச்சர் தான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. மீனவ சமூகங்களுடைய அந்த கல்வி கூடங்களை நேசரியாக இருக்கலாம் அல்லது அந்த அந்த ஏரியாவிலே இருக்கின்ற கல்வி கூடங்களை நீங்கள் மேம்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மீனவர் சமூகத்தினுடைய அந்த உயர்ச்சி என்பது எங்களுடைய உங்களுடைய காலத்திலாவது அவர்களை ஒரு சாதாரண அதாவது சாதாரண மீனவன் இன்றைக்கு ஒரு செல்வந்தனாக வருகின்ற வந்திருக்கிறான் என்று சொல்லுகின்ற வகையிலே உங்களுடைய அமைச்சு, இந்த அரசாங்கம் தன்னுடைய செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.